Tamilar நிலம் நேயர்களுக்கு வணக்கம். புதியம்புத்தூர் ஆட்டுச்சந்தை, தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. ஒரு கிராமத்துல இருக்கு. பிரைவேட் சந்தை. சந்தை தொடங்குறது பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை காலையில 5 மணிக்கெல்லாம் சந்தை தொடங்கிரும். சந்தைக்குள்ள தான் நிற்கிறோம். இப்போ தான் தொடங்கியிருக்கு சந்தை. நம்ம ஒரு 7 மணிக்கு வந்திருக்கோம் சந்தைக்கு. உள்ள வண்டிகள்லாம் இறக்கிக்கிட்டு இருக்கு. உள்ள போக முடியல, இருங்க போய் லைட்டா ஒரு live போடுறோம். வாங்கியாச்சா? நல்லா இருக்கா? செம்மறி குட்டி ஜோடி எவ்வளவு? 10 ரூபா சொல்றதே 10. தரம் பேசலாம். ரெண்டு கரும்புட்டு நல்லா இருக்கு. எட்டயபுரத்துக்கு போனீங்கன்னா கூடிரும். வா ஏ வா வா வாரா. செம்மறி பரவாயில்லாம வந்திருக்கு.
சந்தோஷமா வச்சுக்கோ, விடு.
4 மாச குட்டி ரேட். 4 மாச குட்டினா வெள்ளாடா செம்மறியாடா என்னன்னு? இந்தா. நல்ல பெரிய சைஸ் கிடா தம்பி கொண்டு வந்திருக்காப்ல. பல்லுலாம் எப்படி இருக்கு?
பல்லு ரெண்டே பல்லு தான்ண்ணே.
ரெண்டு பல்லு.
ரெண்டே பல்லு. அதான் கிடாயில உள்ள அம்சமே அதான்.
ஏ அப்பா, ரெண்டு பல்லுன்னு 1.5 வருஷத்துல இப்படி வந்துட்டா கிடா.
ஒரு ஆமா 1.5 வருஷம் தான். கிடாய் இன்னும் எந்திக்கும்ண்ணே.
அப்படியா?
ஆமா.
இது காய் அடிக்காத கிடா, ஆட்டுக்கு போட்டுக்கலாம்.
என்ன வித்தாச்சு?
கரும்போர் கிடா. எல்லாரும் இந்த கரும்போர் புளியம்போர் கேட்பாங்க, அந்த மாதிரி கிடா. சரி, என்ன விலை சொல்றீங்க?
என்ன 35,000 சொன்னோம்ண்ணே. 35.
35.
ஆமா.
தரமா தான் சொல்லியிருக்கீங்க.
28க்கு வித்துருக்கோம்ண்ணே.
28 வித்தாச்சா?
வித்தாச்சு.
ஆடி 35 சொல்லி 28க்கு போட்டாங்க விட.
கிடாய் ரெண்டு பல்லு கிடாய் தான்.
ஆமா, நொறுக்கிருக்கான். சரி, இட மதிப்புக்கு வாங்கியிருக்காங்களா இல்ல ஆட்டுக்கு வாங்கியிருக்காங்களா?
கோயிலுக்கு தான் வாங்கியிருக்காங்க.
கோயிலுக்கு.
கோயிலுக்கு தான் சொல்லி வாங்கியிருக்காங்க.
ஆமா, காய் அடிக்காத கடா. ஆமா, கோயிலுக்கு வாங்கியிருக்காங்க. Right right. எப்படி இன்னைக்கு எப்படி ஆடுகள் வரத்தெல்லாம் வந்துட்டு இருக்கா நல்லா?
ஆடு பரவாயில்ல, வரத்து வந்துட்டு தான் இருக்கு.
சரி சரி,
இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. கிடாய் வந்தோடனே வித்துருச்சுண்ணே.
ஓகே. லைவ்ல போட்டானே? இது live. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இதை முடிச்சுட்டு வரேன். என்ன பெரிய பெரிய கிடாவா வந்திருக்க, வாங்கியாச்சா?
கொடுத்தாச்சு.
ஆமா, இந்த ஊரு கொடுத்துருக்கு.
யாருக்கு?
பக்கத்துல நிற்கார்ல, இந்த பக்கத்துல நிற்கார்ல, இவரு தான் கொடுத்துருக்கு.
அண்ணனுக்கா? எப்படிங்க? சந்தைக்கு நல்ல இன்னைக்கு கிடாக்கள் நல்லா வந்திருக்கு. எடுத்த உடனே ரெண்டு பெரிய சைஸ் கிடா. இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது 30 ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
30,000.
ஆமா,
சொன்னது எவ்வளவு பார்ப்போம்? சொன்னது எவ்வளவு சொன்னீங்க?
சொல்றது 35 ரூபா சொன்னேன்.
35 சொல்லி 30,000.
ஆமா, கோயிலுக்கு.
கோயிலுக்கா ஆட்டுக்கா?
கோயிலுக்கு
கோயிலுக்கு. சூப்பரா. இடமைப்புலாம் என்னென்ன இருக்கும்?
இடம் ஒரு 35 37 வரும்.
35 37 கிலோ வரும்.
ஆமா,
காயடிக்காத கடா. காயடிக்காத, ஆமா, காயடிக்காத கடாலாம் நல்லா இருக்கு.
ஆட்டுக்குட்டை கடை தான்.
நல்லா ஒரிஜினல் பிரீடு வர அந்த காதை வச்சு நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமா, ஒரிஜினல் கடை, சுத்த நாட்டுக்குட்டி.
சின்ன சைஸா இருக்கும். நாட்டுக்கு. அவ்வளோதாங்க சந்தை. இந்த சைடு எங்கிட்டு போனீங்கன்னா இங்கிட்டு முடிஞ்சிடும், இங்கிட்டு வந்தீங்கன்னா இங்கிட்டு முடிஞ்சிடும். சிறிய லெவலில் நடக்கிற சந்தை தான். கருப்பு குட்டியெல்லாம் வந்திருக்கு. கருப்பு குட்டியெல்லாம் வாங்கலாம். என்னவா 4 மாசம் குட்டின்னு பொத்தாம் பொதுவா நம்ம கேட்டீங்கன்னா விலை சொல்ல முடியாது. 4 மாசங்கிறது அது வளர்ப்பை பொறுத்து இருக்கு, எடையை பொறுத்து இருக்கு, வச்சிருக்கிற ஆளை பொறுத்தும் இருக்கு. வியாபாரி வச்சிருந்தாங்கன்னா ஒரு ரேட்டு. கால்நடை தோழன் யூடியூப் நம்பர் எனக்கு பிறகு கேளுங்களேன், இப்போ லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. சிவகுமார் சார் கொஞ்சம் நேரம் கழிச்சு கேளுங்க, என்னோட நம்பருக்கு கேளுங்க அப்படின்னு சொல்லுவேன். எடுக்க முடியாது, இப்போ லைவ்ல ஓடி இருக்குங்க. ரெண்டு குட்டி ஆடு. ஆடுகள்லாம் வந்துகிட்டு இருக்குங்க. இன்னும் போக போக கொஞ்சம் கொஞ்சம் கூடிடும். சந்தை அவ்வளோதான். அந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த அங்கே முடிஞ்சு போச்சா, அந்த செட்டுக்கு அங்கிட்டு அங்கிட்டு முடிஞ்சு போச்சு. அப்படியே சுற்றி வந்தீங்கன்னா அவ்வளோதான். சின்ன லெவலில் நடக்கிற சந்தை தான், பெருசு கிடையாது. என்ன நாட்டாடுகள், கொடியாடுகள் இந்த மாதிரி ஆடுகள் வரும். மற்ற ஆடுகள் வந்து வரத்து ரொம்ப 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 கம்மியாக வரும். செம்மறியும் குறைவாக தான் வரும். மற்ற சந்தை மாதிரி செம்மறி அதிகமாக வராது. செம்மறி ரொம்ப ரொம்ப குறைவாக தான் வரும். எட்டயபுரம் சந்தை தான், வெள்ளிக்கிழமை சந்தை தான் செம்மறிக்கு டாப்பாக இருக்கும். சரி, நன்றி நன்றி. அடுத்த இதில் சந்திக்கலாம் வெள்ளிக்கிழமை சந்தையில்.